ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து வெண்பூசணி ஜூஸ் குடித்தேன். அதில் உள்ள மிச்சம் வெண்பூசணி எடுத்து பொரியல் மாதிரி பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்பூசணிக்காய் பொரியல் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு, கான் பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் முன்னாடி போட்டேன். நான் முதல்ல வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ தான் எடுத்தேன் வீடியோ. சூப்பராக இருக்குது. கடுகு, கா பச்சை மிளகா ஒன்று போட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளித்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த வேக வச்சு கொஞ்சம் தண்ணியில் வேக விட்டேன் கொஞ்சம். இல்லைன்னா சட்டியில் அதிலே போட்டு தண்ணி தெளித்தாலே வெந்துடும். வதக்கிட்டு உப்பை போட்டு தேங்காய் திருவி போட்டேன். சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து ஊற்றினா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்பூசணி ஜூ பொரியல் ஜூஸும் நல்லா இருந்துச்சு, பூசணிக்காய் பொரியலும் நல்லா இருந்துச்சு. சாம்பார்லேயும் போடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரியல் சிம்பிளானது தான். இந்த கேரளாலலாம் ஓலன்னு செய்வாங்க. இதில் வந்து தட்டாம்பயிர் இருக்குல்ல, அதை வேக வச்சு போடுவாங்க. வேக வச்சு போட்டு தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் ஓலன்னு. நான் வந்து சும்மா பொரியல் மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நம்ம கீரை பொரியல்லாம் பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணியிருந்தேன். அதே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்களுக்கு நிறைய ஒரு கிண்ணம் நிறைய பொரிச்சிருந்தேன். கிண்ணம் நிறைய இருந்துச்சு, சாப்பிட்டுட்டோம். வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதான் உங்களுக்கு லாஸ்ட்டு கொஞ்சம் இருந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு. சரி வீடியோ எடுப்போமேன்னு வந்து எடுக்கிறோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.